கோவை மாவட்டத்தில் அதிமுகவின் கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு அம்மன் கே அர்ச்சனன் அவர்கள் தலைமையில் விடியா ஆட்சி உங்க வீட்டு பில்லே சாட்சி என்ற வாக்காளர்கள் விழிப்புணர்வு பிரசாரத்தை வீடு வீடாக சென்று தொடங்கி வைத்தார்.
அரசின் காலத்தை காட்டிலும் தற்போதைய திமுக அரசின் காலத்தின் அடிப்படையில் பொருட்கள் விலையேற்றம் பற்றிய கேள்விகள். தினசரி உங்கள் குடும்பத்திற்கு எத்தனை லிட்டர் பால் தேவைப்படுகிறது?
ஒரு லிட்டர்.
உங்கள் குடும்ப மாதத்துக்கு சராசரியா எவ்வளவு அரிசி பயன்படுத்துறீங்க?
இருபது கிலோ.
ஒரு மாதத்துக்கு உங்கள் வீட்டில் சமையல் எண்ணெய் எவ்வளவு பயன்படுத்துற?
நாலு லிட்டர்.
உங்கள் குடும்பத்திற்கு மாதத்துக்கு சராசரியா எவ்வளவு சர்க்கரை பயன்படுத்துறீங்க?
ரெண்டு கிலோ.
அதிமுக ஆட்சியில மின்சார கட்டணம் எவ்வளவு செலுத்துறீங்க?
நாங்க முந்நூறு ரூபா கட்டிட்டு இருந்தோங்க. ஆனா இப்ப கட்டுறது ஆயிரத்தி முந்நூறு ரூபா கட்டிட்டு இருக்கேன். மூணு மடங்கு ஏறி போச்சு.
ஆய வீட்டு வரி.
வீட்டு வரி ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா கட்டிட்டு இருந்தாங்க. இப்ப ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா கட்டிட்டு இருக்கேன். அது மூணு மடங்கு ஏறிடுச்சு.
ரெண்டாயிரத்தி முந்நூறுங்களா?
ரெண்டாயிரத்தி முந்நூறு கட்டிட்டு இருந்தேன், இப்ப ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா கட்டிட்டு இருக்கேன் அட் பிரசன்ட்.
இப்ப உங்க குடும்பத்திற்கு மாத இதர மளிகை செலவு எவ்வளவு?
முந்தைய
முந்தைய ஆட்சியில எவ்வளவு இருந்துச்சு? நம்ம அம்மா ஆட்சியில
முந்தைய எனக்கு ஒரு மூணு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரம் இருந்தா எல்லா சாமானும் வாங்கிடலாம். ஆனா இப்ப எட்டாயிரம் பத்தாயிரம் போட்டாதான் அதுவும் சாமான் கம்மியா தான் கிடைக்குது. எல்லாமே விலைவாசி ரொம்ப அதிகமா போயிடுச்சு.
எட்டாயிரம் பத்தாயிரம் ஆகுது.
பத்தாயிரம் உறுதியா வேணுங்க, அப்பதான் ஃபேமிலி மெயின். எல்லாம் பருப்பு விலை எல்லாமே ஏறிடுச்சு, ஆயில் விலையும் அதிகமாயிடுச்சு.
அதிமுக அரசின் காலத்தை காட்டிலும் தற்போதைய திமுக அரசின் காலத்தில் திட்டம் பற்றிய கேள்விகள். இப்ப இந்த விடிய ஆட்சியில உங்க பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் மடிக்கணி லேப்டாப் கிடைச்சதா?
இல்லைங்க, நான் வந்து டியூஷன் டியூஷன் எடுத்துட்டு இருக்கேன். இது வரைக்கும் பிளஸ் ஒன் பிளஸ் டூ குழந்தைங்க வந்திருக்காங்க. சைக்கிள் என் குழந்தைங்க வாங்கல, லேப்டாப்பும் வாங்கலைங்க.
லேப்டாப்.
லேப்டாப் வாங்க
திருமணம் நடைபெற்ற உங்கள் மகளுக்கு இந்த விடிய ஆட்சியில் தாலிக்கு தங்கம் தந்தாங்களா?
இல்ல, கிடைக்கலைங்க.
உங்கள் இல்லத்தில் உள்ள மகளிர் இருசக்கர வாகனம் வாங்க மானிய உதவி கிடைச்சதா?
எனக்கு வண்டியே இல்ல, கொடுக்கவும் இல்லை.
வீடு கட்ட தேவையான அம்மா சிமெண்ட் கிடைக்கதா?
இல்லைங்க.
ஏழு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபா உங்க இந்த அஞ்சு ஆண்டுகள்ல உங்களுக்கு இழப்பு மட்டும் ஆயிருக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஆட்சி வேணுமா? விலைவாசி குறைவு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாம இப்ப பெண்கள் நம்ம அம்மா ஆட்சியில, எடப்பாடி என்ன ஆட்சியில ஃப்ரீயா போயிட்டு வந்து எந்த பாதுகாப்பு இல்லாம அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டு நிம்மதியா வீட்டுக்கு வந்தாங்க. இப்ப உள்ள வெளியில போனா வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க வேண்டியது இருக்கு.
நெருப்ப கட்டிட்டு
அதனால இதையெல்லாம் மனசுல வச்சு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ரெட்டலைக்கு தான் வாக்களிக்கணும்.
ரெட்டலைதான், மாற்றமே இல்லை, ரெட்டலைதான் வரும்.
ரைட், ரொம்ப சந்தோஷம்.